Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் பதினேழு. தூக்கம் மொத்தமாய் கலைந்திருந்த யாஷோ வழக்கம் போல் போனில் பல்லவியின் படத்தை இமைக்காது பார்த்து கொண்டிருந்தான். பல்லவியின் படத்தை ஒவ்வொரு முறை பார்க்கையிலும் அவன் முகம் ஒரு மார்க்கமான இயல்பையே வெளிப்படுத்திடும். நங்கை அவளை ரசிக்கின்றானா இல்லை சும்மாவே பார்க்கின்றானா என்று கூட கணித்திட முடியாது. ஆனால் மிழிகள் மூடாது பார்ப்பான் யாஷ் மணவாளியின் முகம் கொண்ட படத்தை. முன்னாடி என்னவோ அவனிடத்தில் ஒன்றிரண்டு படங்கள் மட்டுமே கைவசம் இருந்தது. அதுவும் திருமணமான பிறகு காதல் வந்த பொழுதினில் ரகசியமாய் கிளிக்கியது. தெரிந்தால் அவ்வளவுதான் திரைவை அவள் போர் தொடுத்துடுவாள். அதுவும் இப்போது அவன் பார்த்து கொண்டிருக்கும் படமானது மிக மிக ஸ்பெஷலானது ஆனவனுக்கு. பல்லவிக்கு தெரியாது என்று யாஷும் அவனுக்கு தெரியாது என்று அவளும் ரகசியம் காத்திருக்கும் சம்பவம் இது. திருமண வாழ்க்கை ஏகத்துக்கும் கடுப்படிக்க முதல் கட்ட வாழ்க்கையில் பல்லவி யாஷ் இருவருமே எதிரும் புதிரும் தான். யார் எக்கேடு கேட்டாலும் ஒருவரை ஒருவர் என்னவென்று கேட்டுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி ஒரு நாளில் லைட்டான காய்ச்சலுக்கு வாக்கப்பட்டால் படிப்பை கொடிப்பிடித்திருந்த படிப்பாளினி. யாஷுக்கோ வளமையாகவே வெற்றுடலில் தூங்கித்தான் பழக்கம். கல்யாணத்திற்கு பிறகும் அப்படித்தான் என்றவன் நினைத்திருக்க, பாவம் என்ன செய்வான், செட்டாகாத பல்லவி அவன் அறையில் குத்த வைத்திருக்க, ஆகவே வேறு வழியில்லா யாஷ் வெற்றுடலுக்கு லீவு விட்டிருந்தான். சீக்கு வந்த சிகாமணியோ இரவில் ஏர் கண்டிஷனரை அடைத்து போட வெக்கையை உணர்ந்தவனோ ரிமோட்டை தேடி பிடித்து மீண்டும் அதை ஆன் செய்தான். இரண்டு போர்வைகள் போர்த்தியும் குளிரில் பிணி கொண்டவளோ தூங்குபவனை வைந்து வைத்தாள். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவனுக்கோ ஒரு மண்ணும் விழவில்லை காதில். மானினி அவளோ ஏர் கண்டிஷனரின் மெயின் சுவிட்சையே ஆஃப் செய்து வந்து கவிழ்ந்தாள் மஞ்சத்தில். ஜிலுஜிலு காற்றில்லா தேகம் வேர்வை கொள்ள டி ஷர்ட்டை கழட்டி ஓரம் போட்டு தூக்கத்தை தொடர்ந்தான் தியாஷ். அனல் கொண்ட நிலையில் மொத்தமாய் வியர்த்து ஊற்றிட இரு போர்வைக்குள் நித்திரை கொண்ட பல்லவியோ தூக்க கலக்கத்தில் போர்வைகளை பறக்க விட்டாள். தேடினால் தொட்டு தடவி அவளின் உருண்டை தலையணையை. அதில்தான் எப்போதுமே தலை வைத்து படுத்துக்கொள்வாள் பல்லவி. இருப்பினும் பெரும்பாலோர் அதை கட்டிக்கொள்வர். இவள் மட்டும் வித்தியாசமாய் அதை தலையணையாய் பாவித்துக் கொள்வாள். கரங்கள் அலச சிக்கிய ஐவிரல் கொண்ட மெத்தென்றிடாத மெத்தையில் நகர்வு என்ற ஏணிப்படி ஏறி தலை சாய்த்தாள் பல்லவி. கோழி கூவ அம்பகங்களை அகல விரித்து நெட்டி முறித்தவள் ஆடி போனாள் அவளிருந்த கோலமுணர்ந்து. பல்லவி தொயில் கொண்டிருந்த பஞ்சில்லாத பஞ்சனை யாஷின் வெண்மார்பே. அதில்தான் தலை சாய்த்து தூங்கியிருந்தாள் ஆடவள் அவள். அவன் முழங்கையைத்தான் இறுக்கமாய் பற்றி பிடித்து உறங்கியிருந்தாள் பறவை அவள். ஆனவனின் கரமின்று அறியாமலேயே. சுவாச காற்று நாசி வெளியேற கன்னம் லேசாய் அரித்தது அகமுடையாள் அவளுக்கு யாஷின் மார்பிலிருந்த உரோமத்தால். உப்பிடாத கன்னத்தை தேய்த்தபடி உப்புமா கலர்காரனின் நெஞ்சிலிருந்து தலை தூக்கினாள் பாரியை அவள்.
ஆடிப்போனான் ஆடவள் அவள். அம்மணி முதலில் சரி பார்த்து கொண்டதென்னவோ அவளைத்தான். சேதாரமற்றவள் சத்தமின்றி கலண்டு கொண்டாள். அவளுக்குள் இச்சம்பவத்தை மறைத்து கொண்டு ஒரு வகையில் நிம்மதியும் கொண்டாள். துயில் கொண்ட யாஷ் இதை அறிந்திடவில்லை என்று நினைத்து. ஆனால் நிஜம் அதுவல்ல. அவளுக்கு முன்பாகவே யாஷ் விழித்து கொண்டான். திருமதி தியாஷின் தலை அவனின் விசாலமான மார்பில் தஞ்சம் கொண்டிருப்பதைக் கண்டு ஒரு நிமிடம் அதிர்ச்சி கொண்டான். சங்கதி என்னவென்று மூளை யோசித்திடும் முன்பே சதை பிடிப்போடு எடுப்பாய் இருந்த காலை அவனின் மார்புக்குள்ளிருந்த இதயமோ ஹியமானியவளை இனி எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக் கூடாதென்று முடிவு செய்தது. அந்த கேப்பில் மீண்டும் ஒரு முறை இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது என்றறிந்தவனோ உடனே எடுத்தான் அலைபேசியை, பிடித்தான் ஒரு படத்தை. அதை மிக மிக பத்திரமாய் ஒளித்து வைத்தான் மின்னஞ்சலில். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.